வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தொடர்ந்து மூன்றாவது ராசியா மிதுன ராசியை இன்னைக்கு பார்க்க வந்திருக்கீங்க. மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியா கருதப்படுது. ஸோ மிதுன ராசியோடைய அதிபதி, நட்சத்திரம், என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, குணம், குணாதிசயங்கள், மிதுன ராசி என்ன மாதிரியான குணாதிசயங்களை கொண்டிருப்பாங்க, அவங்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போக போகுது, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கு, நிதி நிலைமை எப்படி இருக்கும், அவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக எந்த மாதிரியான முயற்சிகளை வந்து கையாண்டா நல்லா வந்து பயன் பெறலாம் அப்படின்ற ஒரு குறுஞ்செய்தியை நாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். Welcome to Arunsharmi channel. தொடர்ந்து ராசி நட்சத்திரம் அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தகவல், ரொம்ப முக்கியமான தகவலை கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன சேஞ்ச் தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய சைக்கிளே வந்து மாற்றக்கூடியது. ஸோ கண்டிப்பாக பயன்பெறுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசியாக இருந்தீங்கன்னா. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய அதிபதி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா புத பகவான். நம்மளுடைய அதிபதி, நமக்கு யார் ஓனர், நம்மளை யார் வந்து கண்ட்ரோல் பண்றா, யார் வழி நடத்துறான்றதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு நம்ம ஃபேவராக வந்து நம்ம சில விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ அதிபதி வந்து புதன் இல்லைங்களா? கல்வி, புத்தி, வணிகம் இதுக்கெல்லாம் வந்து காரக்காரனாக இருக்கிறது வந்து யாருன்னா புத பகவான். மிதுன ராசி அன்பர்கள் வந்து இரட்டை குணம் கொண்டவர்கள். அவங்களுடைய சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ரெட்டை குணம் கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க. புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா புத பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதால ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அறிவாற்றல், பேச்சுத்திறன், தர்க்க ரீதியான சிந்தனைக்கு உரியவர் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடியவர்கள். அதே மாதிரி குணம் வந்து இரட்டைத்தன்மை கொண்டது. இரட்டைத்தன்மை கொண்டதா இருந்தாலும் புத்திசாலியாகவும் அனுபவமிக்கவராகவும் இருப்பார்கள். மிதுன ராசிக்காரங்களுடைய லக்கி கலர் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ஸோ எப்போவுமே மஞ்சள் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு பொருள் கையில் வச்சுக்கணும். கை குட்டையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஏதாவது ஒரு மஞ்சள் நிறத்தில் ஆன ஒரு பொருளை வந்து கையில் வச்சுக்கோங்க. லக்கி நம்பர் அதிர்ஷ்ட எண் வந்து 7356. அதிர்ஷ்ட கிழமை திங்கள், புதன், வியாழன், வெள்ளி. ஸோ ஏதாவது நல்ல காரியம் செய்யணும்னா இந்த நாளில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ். விரதம் இருக்கணும். நான் வந்து நிறைய பேர் நிறைய சாமிங்களுக்கு வந்து வேண்டி விரதம் இருப்பாங்க. நீங்கள் என்ன விரதம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தந்து விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் பன்மடங்காக தேடி வரும். நட்சத்திரம் மிருகசீஷம் வந்து பாதம் 3 4 பாதம், திருவாதிரை முழு பாதமும், புனர்பூசம் 1 2 3. ஸோ இதுதான் நட்சத்திரம்.
ஸோ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வந்து நீலம், ஊதா, சாம்பல் அதுவும் வச்சுக்கலாம். மஞ்சள் நிறத்தான பொருள் வந்து கையில் வந்து பர்ஸ்லேயோ இல்லை வந்து உங்களுடைய பேக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. இதுதான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்காக முக்கியமாக ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போது அவங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் பார்க்கலாம். ராசி அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா இரட்டையர்கள் என்பது அல்ல, இவர்களின் இயல்பும் இரட்டைத்தன்மையாகவே இருக்கும். இரட்டையர்கள்னா கண்டிப்பாக இரட்டைத்தன்மையாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒரு விஷயத்துக்கு வந்து முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி 100 முறை யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். செய்து முடித்த பிறகும் வேலை தொடர்பாக பல முறை தான் செய்தது சரியா தவறான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஸோ ஆளுமை திறன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆளுமை திறன், மிதுன ராசியோட ஆளுமை திறன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு, ஒரு மனுஷனுக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள், திறமைகள் பலவற்றையும் தரக்கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசினருக்கு இயல்பிலேயே, அதாவது இயற்கையாகவே ஒரு விஷயத்துல வந்து ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் செயலில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிகவும் இனிமையாக மற்றவர்களிடம் பேசுவார்கள். அதனால் சமூகத்தில் பிறரால் அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பார்கள். பிறரை வந்து அடக்கி ஆளுவதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்லமை பெற்றவங்க. மற்ற ராசிக்காரங்களை விட அடக்கி ஆளுறதுல ரொம்ப வல்லமை பெற்றவர்கள். தீர்க்கமான சிந்தனை உடையவர், வைராக்கியமான நோன்புடையவர், மௌனமாக இருந்து காரியத்தை வந்து சாதித்து கொள்றதுக்கு ரொம்ப திறமசாலி. அதே மாதிரி கோபம் வரும்போது தன் உள்ளத்துல என்ன தோணாலும், மனசுல என்ன தோணாலும் உடனே வெளிப்படுத்துவாங்க. படிப்புல ஆர்வம் இருக்கும், படித்தத்தை கிரகித்து கொள்ளும் சக்தி இருக்கும், கல்வியாளராக இருப்பாங்க. கணிதம், விஞ்ஞானம், சட்டம் எல்லாவற்றிலும் ஈடுபட்டு பிரகாசிக்கக்கூடியவர் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நல்ல பேச்சாளி, திறமையா வாதாடக்கூடியவர்கள், நகைச்சுவை ரசனையா பேசுறதுக்கு ரொம்ப திறம் படைச்சவங்க. அதே மாதிரி மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்குவாங்க. நகைச்சுவையாகவும் பேச தெரியும், நயமாகவும் பேச தெரியும். அதே மாதிரி யார் மனசையும் புண்படுத்தாமலும் பேசுவாங்க. வாக்கு திறமை வந்து ஜாஸ்தியாக பெற்றவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இரு பொருள் பட பேசுவர். அதாவது ஒரு சொல் தான் சொல்லுவாங்க, ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீனிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேசக்கூடிய சாமர்த்தியசாலிகள். பிறர் ரசிக்கும் விதத்தில் பேசுவார். அவங்க பேசுறது ரசிக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நல்லா பேசக்கூடியவர்கள், வாய்ஜாலம் மிக்கவர்கள். இவரை சுற்றி ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கும். அரை குறையா கேட்ட செய்தியை கூட கண்ணு, காது, மூக்கு வச்சு பெரிதுபடுத்தி பேசுவதில் ரொம்ப சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க. உச்சரிப்பு வந்து இவங்களுடைய உச்சரிப்பு ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள்.
அதே மாதிரி நெகட்டிவ், கண்டிப்பாக நன்மைகள் இருந்தால் தீமைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்படி பார்த்தோன்னா தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஒரு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கு தான் வந்து ரொம்ப விரும்புவாங்க. எப்படியும் வாழலாம், எதையும் செய்யலாம், எந்த வழியும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு போக்கு இருக்கும். அது நல்ல போக்கு இல்லைங்களா? எப்படி வேணா பொழைச்சிக்கோ அந்த புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குன்னு நம்ம ஒரு சட்டம் வரவழைச்சு வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். தோற்றத்திற்கு ஏமாளியை போல இருந்தாலும் இவங்களை வந்து கண்டிப்பாக யாராலையும் ஏமாற்ற முடியாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை. ஸோ வாழ்க்கையை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டா இவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, அனுமன் இந்த வழிபாடு வந்து தொடர்ந்து வழிபாடு பட்டுட்டே வந்தாங்கன்னா துயரங்கள் இவங்ககிட்ட நெருங்கிறதுக்கு பயப்படும். அதே மாதிரி அதிர்ஷ்ட நிறம் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தோம், மஞ்சள் உபயோகிக்கலாம். அதே மாதிரி 3 கலர் சொல்லியிருந்தோம். அது கூடவே பச்சை நிறத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா நன்மை ரொம்ப ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ஸோ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைலு, மற்றவர்களை வந்து இவர்கள் இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாங்கன்னா போதும், அவர்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கும் திறனுடையவர். தனியாக தெரிவாங்க கூட்டத்தில். அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் மிதுன ராசி அன்பர்கள். மனிதர்களை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. அதாவது பேச்சாலையும் இழுக்கலாம், அவங்களோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி இருப்பாங்க. ஸோ எல்லாரும் ஈஸியாக திரும்பி பார்க்கக்கூடிய நபர்களில் மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஒரு கூட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். பிறவியிலேயே சாகசங்களை விரும்பும் இவர்கள் பொழுதுபோக்காக நிறைய சாகசங்களை செய்வார்கள். சும்மா போன போக்கில் அப்படியே தட்டி விட்டு போயிடுவான் அப்படின்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆட்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் தங்கள் சாகசத்தை காட்டி விடுவார்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். விவேகமானவர், சமயம் அறிந்து நடந்து கொள்பவர், மன அமைதிக்காக தர்ம காரியங்களில் செய்வார். ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி பார்ப்பவர், தன்னம்பிக்கை கொண்டவர், ஆத்ம திருப்திக்காக வாழ்பவர், அன்பிற்கு கட்டுப்படுபவர், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவர், முகத்துக்கு நேராக பளிச்சுன்னு பேசிடுவாங்க. பிடித்தவரின் ஆலோசனையை மட்டுமே எடுத்துக்கொள்பவர் தான் இந்த மிதுன ராசி. இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை தான் வாழ்வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பம். குடும்பம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி மிதுன ராசி வந்து காற்று ராசி. இவங்க வந்து கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அவங்களோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாக இருப்பாங்க. எளிதாக காதல் திருமணம் வந்து அமைஞ்சிரும் இவங்களுக்கு. எந்த ஒரு முக்கிய விஷயத்தை வந்து டிசைட் பண்ணனாலும் குடும்பத்தினருடன் கருத்து பரிமாறிக்கொள்வார்கள். நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடியவர், குடும்பத்துக்காக நிறைய நேரத்தை செலவிடுவாங்க. நண்பர்களிடம் விசுவாசமாக இருப்பார்கள். அதே மாதிரி மிதுன ராசி பெண்கள் வந்து வாயு ராசி இல்லைன்னா நெருப்பு ராசி ஆண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா காற்று ராசின்றதால மனம் வந்து ஒரு இடத்துல நிற்காதுங்க, இவங்களுக்கு அடிக்கடி ஒரு முடிவை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி திருமண வாழ்க்கை தன் துணைக்கு முழு ஆதரவையும் அதிக நேரத்தை செலவிடவும் விரும்புவார்கள். உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள் தான். ஸோ காதல் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கேப்சர் பண்ண முடியாது. பட் கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா அழகாக ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ண முடியும் அவங்களால. ஸோ இதுதான் குடும்பம். ஸோ குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்கள யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்னென்னா கொள்ளு பேரனை பார்க்கும் யோகம் இருக்குது. நிறைய பேருக்கு பேரனே பார்க்க முடியல. அந்த மாதிரியான ஒரு உலகத்தில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா 40 வயசு, 45 வயசு, 50 வயசு தான் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க இல்லாமலே போயிடுறாங்க. ஆனால் இவங்க மிதுன ராசி அன்பர்கள் கொள்ளு பேரனை பார்க்கும் யோகம் இருக்குது. இதுதான் வந்து மிதுன ராசி அன்பர்களுடைய குடும்ப வாழ்க்கை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொழில். தொழில் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ எந்த மாதிரியான தொழில் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம், அதாவது எழுத்தாளராக இருக்கலாம், இல்லை நடிகராக இருக்கலாம். இந்த மாதிரி துறையில் வந்து அவங்க வந்து வேலை செஞ்சாங்கன்னா ரசிகர் பட்டாலும் ஏராளமான இருக்கும். ஏன்னா இவங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் எங்கே இருந்தாலும் கவர்ந்து இழுக்கிற தன்மை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் எழுத்தாளர், நடிகர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மென்மேலும் உயரும். அதே மாதிரி இயந்திரம் தொடர்புடைய கல்வியில் ஆர்வமும் தொழிலும் அதை மாதிரி அமைச்சுக்கிட்டாங்கன்னா பயங்கர புகழை வந்து அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உறவினர்களை விட நண்பர்கள் தான் முக்கியம் சொல்லுவாங்க. அதனால உறவினர்கள்கிட்ட வந்து பெருசாக ஒரு இணக்கம்ன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நண்பர்கள்கிட்ட ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப வந்து ஒரு டச்சோடு இருப்பாங்க. அவங்களுக்கு நண்பர்கள் கூட்ட பட்டாளம் வந்து ஏராளமாக இருக்கும். ஸோ இதுதான் அவங்களுடைய தொழில். தொழில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பதவி, பெரிய ஒரு இதெல்லாம் வந்து அமையறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர்லேயோ இல்லை குடும்ப உறுப்பினர் பேர்லேயோ பண்ணுறதை விட அவங்களுடைய கூட்டாளிகளுடைய பேரில் பண்ணாங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து மென்மேலும் வளரும்னு சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அடிப்படையிலான அவங்களுடைய கட்டங்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். இது வந்து பொதுவான பலன்கள் தான் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு புத்தி கூர்மையாக இருக்கிறதால நல்ல பெரிய கல்வியாளராக, நல்ல விரிவுரையாளராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய நிர்வாகத்தை வந்து நிர்வகிக்கிற ஒரு தன்மை, மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை வந்து தன்வசம் கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்கிறதால ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது ரிலேட்டடாக அவங்க வந்து ஒரு தொழில் அமைச்சுக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி இயந்திரம் சம்பந்தமான தொழில் இல்லைன்னா வந்து கல்வியில் வந்து ஆர்வம் ஜாஸ்தி இருக்கிறதால அதில் புகழும் நிறைய கிடைக்கிறதால அது ரிலேட்டடான ஒரு வேலையை வந்து எடுத்துக்கிறது நல்லது.
மண்டே வந்து அதாவது திங்கட்கிழமை வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இல்லை. ஸோ அதை வந்து நல்ல காரியங்களை வந்து தவிர்த்துறது நல்லது. புதன் வியாழன் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கிழமை. ஸோ அதில் வந்து நல்ல காரியங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சி, ஏதாவது ஒன்று செய்கிறோம், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அந்த மாதிரி கிழமையில வந்து அமைச்சுக்கிறது நல்லது. நிதி, அடுத்ததாக நிதி. நிதி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்காது, பற்றாக்குறையும் இருக்காது. அதாவது அதிகமாகவும் இருக்காது, எனக்கு இல்லையே அப்படின்ற ஒரு குறையும் இருக்காது, சீராக சமசீராக இருக்கும். அதனால ஏன்னா இவங்க வந்து பணம் கையாளுறதுல வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி நம்ம தொழில் சொல்லியிருந்தோம், என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கற்பித்தல், விரிவுரை வழங்குதல், எழுத்து, நடிப்பு, பயணம், தொழில் முனைவோர், சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா மறைவேலை, இசை கலை நிமித்தமாக வந்த வேலை, நகைக்கடை, ஸோ அந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்கிறது வந்து நல்லது தொழிலில். நிதியை பொறுத்த வரைக்கும் சரியாக நிர்வகிக்கப்பட்டாவிட்டால் நிதி நிலைமை வந்து மோசமாயிடும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏன்னா ஏன் அந்த மாதிரி மோசமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேரியரை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையில் இருப்பாங்க, பிடிக்கலையா மாறு, அடுத்து நம்மள்ட்ட திறமை இருக்கே, புத்திசாலி தானே இருக்கே, என்ன பண்ணலாம் மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறுவாங்க. ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸை மாறிட்டே இருந்தாங்கன்னா என்ன, சீக்கிரமாக அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால என்ன ஆகும், அன்ஸ்டேபிள் ஆகிடும். இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதுதான் அவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட். கரெக்டான ஒரு இதில் வந்து நிலையான வருமானம் வரா மாதிரி அவங்க வந்து செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை இருக்காது. அதாவது பண பற்றாக்குறைன்றது இருக்காது. அதே மாதிரி நல்லா ஃப்ளோ ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்காது. கொஞ்சம் மிடில் வந்து மீடியம் ஸ்டேஜில் வந்து இருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு வீடு நிலம் கிடைக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வீடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். நிலம் இருக்கா கண்டிப்பாக இருக்குன்ற இருக்கும். அதனால நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறது, லிக்விட் மணின்றது நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்ப தேவை இல்லைங்களா? ஸோ அதை வந்து சரி பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். ஸோ ஆரோக்கியம் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வயிறு உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டடாக, அதாவது மூச்சு குழாய், அதில் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கோபம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, அதே மாதிரி எதனால் இதெல்லாம் வருதுன்னா ஓவராக திங்க் பண்ணுவாங்க. எல்லாரை விட 2-3 மடங்கு ஜாஸ்தியாகவே திங்க் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனப்படுத்தணும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ரிலாக்ஸேஷன் டெக்னிக் பண்ணுறது, யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிரெயின் பூஸ்டிங் ஒமேகா 3 ஃபேட்டி, அதாவது அந்த ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா ரொம்ப நல்ல ரிச்சாக பிரெயினுக்கு வந்து பூஸ்ட் பண்ணுற ஃபுட்டாக வந்து சாப்பிடணும். முக்கியமாக நல்ல காய்கறிகள், நல்ல பழங்கள் சாப்பிட்டாவே நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா தூங்கணும், ரெகுலர் பிரேக்ஸ் எடுத்துக்கணும். நான் என்னால் உழைக்க முடியும்னு கண்டினியூஸாக உழைக்கக்கூடாது. ஃபிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா, அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து சாப்பிடணும். அதாவது மீன், ட்ரை நட்ஸு, சீட்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டு டயட்டாக எடுத்துக்கணும். அவங்களுடைய மூச்சு பயிற்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். கை காலில் வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். ப்ரீதிங் எக்ஸசைஸ், அதாவது நல்லா வந்து யோகா பயிற்சி பண்ணாங்கன்னா, மூச்சு பயிற்சி பண்ணாங்கன்னா அவங்களுடைய லங்ஸு, ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். என்ன சாப்பிட்லாம், இவங்களுக்கு என்ன சஜஷன் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸு, ஆரஞ்சஸு, திராட்சை பழம், ஆப்பிள், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், கீரை, கேரட்டு, பச்சை பீன்ஸு, தக்காளி, பாதாம், பூண்டு, இஞ்சி, இதெல்லாம் அவங்களுடைய உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காஃபி அவாய்ட் பண்ணும். ரூட், அதாவது மண்ணுக்கு அடியில் விளையிற காய்கறிகள், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, அந்த மாதிரியான காய்கறிகளை அவாய்ட் பண்ணணும். இவ்வளோதாங்க ப்ரிகாஷன்ஸ். ஸோ மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு தேவையான குறிப்புகள்லாம் கண்டிப்பாக கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடைந்து பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பான அரணாக இருக்கிறதுக்கு எங்களுடைய Arunsharmi channel சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த ராசி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.